Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ வந்து நம்ம இட்லிக்காக வந்து எள்ளில் வந்து ஒரு சட்னி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஐம்பது எள், கொஞ்சம் கூட தான், ஒரு எழுபத்தஞ்சி கிராம் எள்ளு வரைக்கும் எடுத்திருக்கேன். அதை நல்லா படபடன்னு பொரியிற வரைக்கும் அதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி படபடன்னு பொரியுது பார்த்திங்களா, இது வரைக்கும் வறுத்தா போதும். சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஹையில் வச்செல்லாம் நம்ம வறுக்கக்கூடாது. கரிஞ்சிட்டுனா இதோட ஃப்ளேவர் போயிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி எள்ளெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதோட வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சு கை நிறைய வச்சுருக்கிற ஒரு கருவேப்பிலையும் லைட்டாக போட்டு வறுத்துக்கலாம். இது சும்மா அதாவது மத்தியானம் வரைக்கும் சில டைமில் மிச்சம் இருந்தது அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் பண்ணுவேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்கிறீங்க அப்படின்னா எள்ளை மட்டும் வறுத்துட்டு மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் பச்சையாக அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இதோடு தேவையான அளவு காரத்துக்கு வத்தல் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு புளி, கொஞ்சமாக கல் உப்பு, அப்புறம் தேங்காய். இது எல்லாமே இப்போ மத்தியானம் வரைக்கும் தேவைன்னா இந்த மாதிரி வறுத்துக்கணுங்கிறதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். காலைக்கு தான் வைக்கிறீங்க, சாதத்துக்கு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்து வறுக்கவே தேவையில்லைங்க. இது வந்து நான் வறுக்கலை, இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சும்மா வந்து லைட்டாக ஹீட் ஆனிச்சுன்னா கெட்டு போகாமல் இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் மார்னிங்க்கு அப்படின்னா எள்ளை மட்டும் வறுத்துட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதான். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இதுக்கு தாளிக்கவே தேவையில்லைங்க, அப்படியே வச்சு சாப்பிட்றலாங்க. இட்லிக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது மட்டும் மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்லேயே வந்து இந்த சட்னியும், இப்போ நம்ம ஊருங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் இருக்கிற மாதிரி இங்கே எள்ளு சட்னி, எள்ளு பொடி வந்து ஃபேமஸ்ங்க மதுரையிலலாம். நாங்கள் மதுரையில் கொஞ்ச நாள் இருந்தனால சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான ஆரோக்கியமான உணவுகள், நம்முடைய பாரம்பரிய உணவுகளை என்றைக்குமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. இதையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா தான் நம்முடைய ஹெல்த் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி கருப்பு எள்ளை செய்யுங்க, வெள்ளை எள்ளை விட கருப்பு எள்ளை வந்து நல்லாவே வந்து மெடிசினல் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி துவையல் மாதிரி வச்சு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ வச்சுக்கோங்க. இட்லிக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும் தோசையை விட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி உளுந்தன் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ சாம்பார் சாதம், பழைய சாதம், இதுக்கெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு இதுக்காவது நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இதை பயன்படுத்துங்க. அப்போ தான் நம்மளும் நம்மளோட பாட்டியும் தாத்தாவும் பூட்டனும் இருந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.